Hi my dear beautiful peoples. ஒரு அருமையான ஒரு பாடல் இது, எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். என்னடா திடீர்னு பாட்டில் இறங்கிட்டேன்னு நினைக்காதீங்க. அப்பப்போ மாற்றி மாற்றி யோசிக்கணும்ல, கொஞ்சம் நமக்கு ஹாப்பினஸ் வேணும்ல, சந்தோஷம் வேணும்ல, கலகலப்பு இருக்கணுமே. சும்மா எப்போ பார்த்தாலும் அஞ்சு ரூபா பேப்பரையே படிச்சுன்னு இருந்தால் நல்லாவா இருக்கும்? சரி, ஓகே. பழைய பாடல்கள், புதிய பாடல்கள், சினிமா பாடல்கள், அதில் உள்ள அற்புதமான கருத்துக்கள். பழைய பாடல்களையும் அற்புதமான கருத்துக்கள் இருக்கிறது, புதிய பாடல்கள்லேயும் நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது சினிமா படங்களில். ரொம்ப அருமையான ஒரு விஷயம் அது. அதன்படி நம்ம வாழ முடியுமானா அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சில ஏட்டு இல்லாமல் ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாது பாட்டு. ஆமாம், புஸ்தகங்கள் இருக்கிறபடிலாம் வாழணும்னா அதெல்லாம் முடியாது. அப்படி வாழவும் வேண்டாம், அது அவசியம் இல்லை. நம்ம இன்று என்ன, இந்த பொழுது என்ன, இப்போ உக்காந்துருக்கிற விஷயம் என்ன, நேற்று இன்று நாளை, இதோட நிறுத்திக்கணும். செம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அப்படிலாம் போகக்கூடாது, ரைட்டா? ஸோ இந்த பாடல் வந்து அருமையான ஒரு பாடல். இதய வீணை என்ற ஒரு படம், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பா படம் அது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அருமையான ஒரு படம். அதான் ஃபெயிலியர் படம் தான் நினைக்கிறேன். பட் அதை பற்றி நம்ம பெருசாக ஆய்வு செய்ய வேண்டாம். அப்படின்னா வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இந்த பாடல் இருக்கிற வரிகள் வந்து அருமையான வரிகள். வாலி பாடலாசிரியர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது. பாடியவர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். இப்போ அதில் இருக்கிற வரிகளை பாருங்களேன். பா, அந்த காலத்தில் அப்போவே எப்பேற்பட்ட மோசமான மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு அத்தாட்சி தான் இந்த பாடல். இனிமேல் புதுசாக வர தப்பாக ஒருத்தவன் நேற்று தான் பிறந்தாலாம் இல்லை, எப்பயோ காலங்காலமாக திருட்டு ராஸ்கல்ஸ் இருந்துன்னு தான் இருக்கான். யாரும் திருத்தலாம் முடியாது, நானும் திருத்த முடியாது, நீங்களும் திருத்த முடியாது, ஒருத்தவனாலையும் இவனுங்களை திருத்த முடியாது. இயற்கை பார்த்து இவனுங்களை அழிச்சாதான். இப்போ இந்த எல்னினோ லானினா லானினாலாம் சொல்கிறேன், பேரிடர் கீடர் துபாய் குபாய் எல்லாம் வந்து வெள்ளத்தில் கிள்ளத்தில் அழியுது பாரு. அப்படி அழிஞ்சாதான், மற்றபடி இவனாம் திருந்துவான்லாம் நினைக்கவே நினைக்கக்கூடாது. நம்ம பாடுறதுனாலேயோ பேசுறதுனாலேயோ கவிதைகள் கிவிதைகள்னு கருத்து கருத்துலாம் சொல்றதுனாலே ஒரு பய திருந்த மாட்டான். அதுக்காக நம்ம வந்து சும்மா வாயை பொத்தின்லாம் உட்கார முடியாது. நம்ம வேலையை நம்ம செய்வோம், அவன் வேலையை அவன் செய்யட்டும், ரைட்டா? ஓகேவா? இந்த பாடலை கேட்டு பாருங்க, ரொம்ப நல்ல வரிகள். அதனால் எனக்கு நீங்கள் லைக்ஸ் போடுங்க, வியூஸ் போடுங்க, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். உன் இஷ்டம், பிடிச்சா பார்ப்ப, பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போக போகிறேன். இதில் போய் எனக்கு வியூஸ் போடு, எனக்கு லைக்ஸ் போடு, இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. எந்த மாதிரி ஒரு ஆளை நீ இந்த உலகத்துலேயே பார்க்க முடியாது. பார்த்தா பாரு, பார்க்காட்டினா போயிட்டே இரு, ரைட்டா? ஓகே, பாட்டுக்குள்ளார போகலாம் இப்போது. ம் ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே.
புரிஞ்சுக்க. ஒரு வாலும் இல்லை, நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகமெல்லாம், இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகமெல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவல்லே.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. வரிகள் புரியுதா? ஆ, வால் இல்லை, எனக்கு வால் இருக்குதா? இல்லை. அப்புறம் நாலு கால் இருக்குதா? இல்லை. நாய்க்கு இருக்குது நாலு கால், மாட்டுக்கு இருக்குது, குதிரைக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் நாலு கால் இருக்கும். அதுங்களுக்கு வால் கூட இருக்கும். என்ன அதை பற்றி பேச்சு இல்லை. ஆனால் இங்கே பேச்சு என்னன்னாக்கா, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. ஆமாம், மிருகங்கள் ஊருக்குள்ளே இருக்க முடியுமா? நாய் மாடு ஆடு இதெல்லாம் இருக்கும். பட் புலி சிங்கம் நரி அது மாதிரிலாம் ஏதாவது இங்கே இருக்குமா? இருக்காது. ஆனால் அவர் இருக்குதுன்றாரு. எப்படி? ரெண்டு காலில் இருக்குதாம்மா சில. ஆமாம், ஆ ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. நம்மளதான் சொல்கிறாரு அவரு, மனுஷால தான் சொல்கிறாரு, சிரிக்கிற மிருகத்தை பற்றி தான் சொல்கிறாரு. ரைட்டா? அவர் பாடுறாரு, நான் சொல்லப்பா. அப்புறம் என் மேலே ஏதாவது எகுறுவீங்களே நீங்கள் தான். நீ எகுறுனா எகிரிட்டு போ, எங்கேயா போய் எகுறு. ஆனால் விஷயம் இது அவர் சொல்கிற விஷயம். ஆ, சில மிருகம் தான் சொல்கிறாரு, அதுக்காக நான் எல்லா மிருகம்னு சொல்லலை, சில மிருகம்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ளே இந்த சீன் படி இந்த படம் இந்த இடத்துல வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருப்பார். சில நாட்டு துரோகிகளால் ஆமாம் சில கேஸு வழக்குகளுக்குன்னு ஓடிட்டு இருக்கோம் அந்த படத்தில் சொல்கிறேன். அதுக்காக காட்டுக்கு போயிடுவார். சரி, அந்த உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் பிடித்து நீதி நீதித்துறையில் ஒப்படைக்கிற வரைக்கும் தான் காட்டில் தான் இருந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சி இந்த திருட்டு ராஸ்கல்ஸ்க்கு ஒளிஞ்சி படத்தில் சொல்கிறாங்க, ஒளிஞ்சி இங்கே வாழ்ந்து கொண்டு இருப்பார். இந்த குற்றவாளிகளை பிடிப்பதற்கு கையும் களவுமா சாட்சியோட பிடிக்கணும்ல, அதை பற்றி விட்டுருவோம். அப்போ அவர் பாடுறார், ஒரு காட்டுக்குள்ளார இருக்கிறாரு. அவர் அந்த காட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் என்னது, இந்த காட்டுக்குள்ளே இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவையில்லே. அதை காட்டிலும் எவ்வளோ தேவை. யாரை காட்டிலும்? இந்த புறம்போக்கு எச்ச திருட்டு நாய்ங்களை காட்டிலும் காட்டில் இருக்கிற மிருகங்கள் எவ்வளவோ தேவையில்லை அப்படின்றார். எவ்வளோ பெரிய வேதனை, எவ்வளோ பெரிய துன்பம், எவ்வளோ பெரிய அவருக்கு அந்த காலத்து அவர்கிட்ட இல்லாத பணமாக அவருக்கு சூப்பர் நம்பர் ஒன் ஸ்டாராக இருந்தவர் அந்த காலகட்டங்களில் அவர்கிட்ட எவ்வளோ பணம் அது ஐயோ ஐயோ அப்பா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படி பாட்ட ஒரு பாடலை வாலியை எழுத வச்சு டிஎம்எஸ்ஸை பாட வச்சு இவர் அதுக்கு வாயாசைவு கொடுக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான ஒரு மனிதன். அவர் உடலில் ஓடியது ரத்தமா இல்லை கோல்டா இல்லை என்ன அந்த உடம்புல அப்பேற்பட்ட தக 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 தகன்னு இருப்பார். அவர் மனமும் அப்படிதான் இருந்தது, தக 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 தகன்னு இருந்தது. அவர் உள்ளமும் அப்படிதான் இருந்தது, தக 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 தகன்னு இருந்தது. கடவுள் மாதிரி வாழ்ந்தார். இன்றும் கடவுளாய்தான் திகழ்கிறார்.
அப்படி தான் வாழணும். இப்போ எங்கே போய் பிடிக்கிறது அந்த மாதிரி ஆட்கள்லாம் இங்கெல்லாம் பார்க்க முடியாது. அப்புறம் இதுக்கு அடுத்த வரிகள் தான் வந்து மிக கொடுமையான வரிகள். அது பார்த்தீங்கன்னாக்க, நாய்கள் கடிப்பதும், என்னது நாய்கள் இருக்குல்ல, நாய்கள் கடிப்பதும் கழுதை உதைப்பதும் இயற்கை என்பது தெரியும். நாய் கடிக்கிறது, கழுதை உதைக்கிறது இயற்கை என்பது நமக்கு தெரியும். தெரியுமா தெரியாது? நாய் போ கடிக்கும், குதிரை கழுதை உதைக்கணுமா? சில மாடு கூட நீ திட்டுத்தனமாக பால் கறந்தீங்கன்னா எட்டி உதைக்கும் மூஞ்சி மேலே, அந்த மாதிரி தான். சரியா? அப்போ அப்போ நாய்கள் கடிப்பதும் கழுதை உதைப்பதும் இயற்கை என்பது தெரியும். புலிகள் பாய்வதும் நரிகள் ஏய்ப்பதும் பிறவி குணம் என்று புரியும். அந்த புலிகள் ஏய்ப்பது, அப்புறம் என்னது என்னது புலிகள் பாய்வதும் நரிகள் ஏய்ப்பதும் பிறவி குணம் என்று புரியும். அது ஆமாம், புலி பாயறது எல்லாருக்கும் தெரியும்பா. அது வந்து பெருசாலாம் சீனெல்லாம் போடாது, ட்ராமாலாம் போடாது, புலினா பாயும். அதே மாதிரி தான் நரிகள் வந்து ஏய்க்கும். எப்பவுமே நரிகளுக்கு ஃப்ராடு பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஏதாவது அப்படி தோடு காட்டி அதை காட்டி இதை காட்டி போலீஸார் போட்டு வாங்குவார் பாரு. அந்த மாதிரி அதை போட்டு வாங்கி இதை வாங்கி இதை வாங்கி தான் காரியத்தை சாதிச்சு போய் தந்திரம் உள்ளது நரின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நரிகள் நரிகள் ஏய்ப்பதும் பிறவி குணம் என்று புரியும். அது குணம், அதோடைய பிறவி குணம். அது பிறக்கும் போதே அப்படிப்பட்ட குணத்தோடு தான் அது பிறந்தது. ஆ எது இந்த நாய் கடிப்பது, கழுதை உதைப்பது, அப்புறம் இதெல்லாம் வந்து என்னது இயற்கை நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த புலி பாயறது, அப்புறம் நரிங்க ஏய்க்கிறது, இது வந்து பிறவி குணம் என்பது நமக்கு தெரியும், புரியும், எல்லாமே ஓகே ரைட்டா. ஆனால் இந்த கம்நாட்டிகளாம் இந்த திருட்டு நாய் மனுஷப்பா, புறம்போக்கு பிச்சைக்கார எச்ச அயோக்கியா, இன்னொருத்தவனை இன்னொருத்தவன் சொத்தை ஆட்டை போட்டு அவனை சாவடிச்சுட்டு அந்த பணத்து மேலே வாழறான்ல புறம்போக்கு நாய். அது எப்படின்னா, ஆமாம், எந்தெந்த நேரத்தில் கடிப்பான், எந்தெந்த வேளையில் உதைப்பான், யாருக்கு இவைகளை தெரியும், பார்வைக்கு குணம் என்ன புரியும். இந்த புறம்போக்கு எப்போ கடிப்பான், எப்போ உதைப்பான், எப்போ மூச்சு விடுவான், எப்போ தோலில் க எப்போ காதை கடிப்பான், எப்போ மூக்கு கடிப்பான், எப்போ பின்னாடி குத்துவான். முன்னாடி வரவே மாட்டான், முன்னாடி வரவே மாட்டான். இவன் வேலை பண்ணுறது நல்லாவே பின்னாடி தான். ஆமாம், நேருக்கு நேர் வர சொல்லி வரமாட்டான். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவு இருந்தால் வரமாட்டான், வரமாட்டான்பா. நேருக்கு நேர் வரவே மாட்டான். எல்லாம் பின்னால் அள விட வேண்டியது. ஆ மானங்கட்டவனுங்க. சரி பாரு, அப்போவே எவ்வளோ மன வேதனை, துன்பம், எவ்வளோ பெரிய செல்வந்தர், எவ்வளோ பெரிய நடிகர், நம்பர் ஒன் அந்த ஸ்தானத்தில் இருப்பவர் பாடுகிறார் ஒரு பாடல். இப்படிப்பட்ட ஒரு பாடல், கொடுமையான ஒரு பாடல். ம் அப்போ ஆமாம், அங்கே பாருங்க அந்த பாடு. நாய்கள் கடிப்பதும் கழுதை உதைப்பதும் இயற்கை என்பது தெரியும், புலிகள் பாய்வதும் நரிகள் ஏய்ப்பதும் பிறவி குணம் என்று புரியும். எந்தெந்த நேரத்தில் கடிப்பான் இவன், எந்தெந்த வேளையில் உதைப்பான், யாருக்கு இவைகளை தெரியும், பார்வைக்கு குணம் என்ன புரியும். ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகமெல்லாம், இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகமெல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவல்லே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. அப்புறம் பாருங்க, இந்த வரிகள்லாம் வந்து ரொம்ப கொடுமையான வரிகள். ஆ ஆமாம். அன்னை மடியிலே ஆடி பழகிடும் பிள்ளை வடிவிலே உள்ளவரை. என்னது? அன்னை மடியிலே ஆடி பழகிடும் பிள்ளை வடிவிலே எது அது உள்ளே வரலாம். பிள்ளை வடிவில் இருக்கும்போது தான் அது அன்னை மடியில் வந்து ஆடி ஈடிலாம் ஓடி ஈடிலாம் ஆடி ஈடிலாம் ஓடும் பிள்ளை. அது அன்னை மடியில் இருக்கும்பொழுது தான் அது பிள்ளை. அதுக்கப்புறம் அது சனியம் பூச்ச தொல்லை. ம் புரியுதா? அன்னை மடியோட அதை அப்படியே கட் பண்ணி தூக்கி தொட்டி விட்டுறணும். அடிச்சு மூஞ்சிக்கு தான் கீச்சு தொட்டி விட்டுறணும். கிட்ட சேர்க்கவே கூடாது. இப்போ ஃபாரின்லாம் போட்டான் மூணு மாதம் வச்சுக்க மாட்டான். பிறந்து மூணு மாதம் தான் தீப்போடு வெளியே தூக்கி போடு ஆயிரம் போட்டுருவான். தீப்போடு வெளியே அதை தரித்திரன்ட்டுவான். அதனால பாசம் கேசம்லாம் காட்ட மாட்டான். அந்த மாதிரி தான் இருக்கணும் எங்கேயுமே. புரியுதா? அப்போ அன்னை மடியிலே ஆடி பழகிடும் பிள்ளை வடிவிலே உள்ளவரை, அதாவது அது. அப்புறமா அன்பு மழலையில் வந்திடமே. அந்த அன்பு மழையில் மழையில் இருக்குதுல்ல, அன்பு மழையில் அந்த குழந்தை விளையாடுதுல்ல, அந்த மழலை மொழி சொல்கிறல, முத்தெல்லாம் கொடுக்குறல, கொஞ்சம் தூக்கி தூக்கி விளையாடுறல, அப்போ வரைக்கும் தான் அது நல்ல குழந்தையா இருக்கும். அதுக்கப்புறம் சனியம் பிசாசு அது. ரைட்டா? ஆமாம் ஆமாம். அது வரைக்கும் யாவரும் நல்லவரே, அவ்வளோ தூரம் தான் அது, யாவரும் நல்லவரே. அதுக்கப்புறம் பாரு, தாய் கொடுத்த பால் குடித்து வாழ்ந்திருக்கும் பிள்ளை வளர்ந்த பின் அது போல இல்லை. அவள்தான் வளர்ந்த அவளை தரித்திரம் போச்சு சனியாது. அதனால் பிள்ளையெல்லாம் பெற்றுக்காதுங்க. ஃபாரின்லாம் பார்த்தியா மூணு மாதம் தான், வெறும் மூணு மாதம் தான் வச்சுப்பான். மூணாவது மாதம் தூக்கி வெளியே போட்டுருவான். போ, இல்லைன்னா வேறு ரூம், ஒரு பெட்ரூம், அந்த பெட்ரூம் தூக்கி போடு, ஆயாவை போ, நாங்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி தான் அங்கே.
அதான் என்னடா தாத்தா அப்படி பேசுகிற நினைக்காத. தாத்தா எப்பவும் யதார்த்தத்தை தான் பேசுவேன், உண்மையை தான் பேசுவேன். உண்மைக்கு புறமா நான் எதையும் பேச மாட்டேன். பிடிச்சா கேளு, பிடிக்காட்டினா ஓடு, அவ்வளோதான். அன்னை மடியிலே ஆடி பழகிடும் பிள்ளை வடிவிலே உள்ளவரை, அன்பு மழலையில் வஞ்சகமே இல்லை, மனிதர் யாவரும் நல்லவரே. தாய் கொடுத்த பால் கொடுத்து வாழ்ந்திருக்கும் பிள்ளை வளர்ந்த பின்பு அது போல் இல்லை. அந்த வளர்ந்த போல் அதுக்கப்புறம் அப்புறம் பாவம் ஓரிடம் பழி அப்படிதான் பாவம். ஆமாம், பாவம் பூரா எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் பண்ணுவான். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறப்பா, எனக்கே சொல்லிக்கிறப்பா, பாவம் என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் பாவம் பண்ணுவான். ஆனால் பழி பூரா என் மேலே வந்துடும். அது எனக்கு ஆமாம் ஆமாம் நடந்து போயினே இருப்போம். டமான்னு பின்னால் ஒரு பத்து பேர் தப தப தபன்னு ஓடிடுவான். திரும்பி பார்க்க மாட்டோம். நம்ம எதுக்கு எவனோ ஓடிடுறான், எங்கேயோ ஓட போகிறான்னு நினச்சிருப்போம். கடைசியா நம்மளெல்லாம் போட்டு கவுத்து போட்டு பரட்டி போட்டு மீறி மீறி மிதிப்பான். மிதிச்சு கிரிச்சு அப்புறம் மண்டையை பிடிச்சி மயிரை பிடிச்சி தூக்கி மூஞ்ச பார்த்து, மச்சா இவன் அவன் இல்லை மச்சான், அந்த மாதிரி ஆகிடும். இடையே அந்த மாதிரி பண்ணுங்க. தலை தலை ப்ளீஸ் தலை, கொச்சிக்காத கொச்சிக்காத, அது நீ இல்லை தலை, நீ அவன் இல்லை தலை, தலை சோடா குடிக்கிற அப்படி ஒரு சோடா வாங்கி மூஞ்சில் ஊற்றிட்டு அப்படியே கூட்டின்னு போய் ஆஸ்பத்திரியில் ஈஸ்பத்திரியில் ஏதாவது ஃபஸ்ட் எய்டு கிஸ்ட் எய்டு பண்ணி அமுச்சு விட்ருவான். இது எனக்கே நடந்துருக்குது, அதுக்கு தான் சொன்னேன். அந்த மாதிரி தான். ஆ பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம் பல பேர் வாழ்க்கையில் நடக்கும். உண்மை என்பது ஊமையாகவே கொஞ்ச காலம் தாயிருக்கும். உண்மை என்பது ஊமையாக கொஞ்சம் காலம் தான் இருக்கும். உண்மை தூங்காது, உண்மைக்கு அழிவு இல்லை, உண்மை என்றென்றும் விழித்து கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியவில்லை. பொய் சொன்னால் நீ பெரிய ஆயிடுவியா? பொய் சொன்னால் காலம்பூரா நீ வாழ்ந்துடலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? பொய் வேகமாக போகும், பொய் வேகமாக உலகம் பூரா பரவும். எவ்வளோ வேகமாக போச்சோ அவ்வளோ வேகமாக அது கீழே விழுந்துடும். அதுதான் பொய். பொய்யினுடைய தன்மை அதுதான். பொய்யுடைய சுயரூபம் அதுதான். எவ்வளோ ஸ்பீடாக உலகம் பூரா பரவச்சோ அவ்வளோ ஸ்பீடாக அது அப்படியே கீழே அப்படியே ஆமாம் போ சுக்குநூறாக ஒழிஞ்சு போயிடும். பொய்யுடைய தன்மை அவ்வளோதான். அதனால பொய்யான வாழ்வு வேண்டாம். இந்த நடிப்பே தேவையில்லைன்றேன், போலியாக வாழாதன்றேன். நல்லா வாழு, சந்தோஷமாக இருக்க வேண்டிய வேலைகளை மட்டும் செய், நிம்மதியாக தூங்கிறதுக்கு உண்டான வேலைகளை மட்டும் செய். பணம் மயிறு மண்ணாங்கட்டின்னு ஓடுற எங்கேயா ஓடு போய் எங்கேயா சாவு ஆச்சா. அதான் ஒரு விஷயம். அவர் தான் அதான் சொல்கிறாரு. ஆமாம், பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம் பல பேர் வாழ்க்கையில் நடக்கும். உண்மை என்பது ஊமையாகவே கொஞ்ச காலம் தாயிருக்கும். கற்புக்கு இலக்கணம் இருக்கும், பெண்மைக்கு கலங்கங்கள் உரைக்கும், யாருக்கு தீர்ப்பொன்று கிடைக்கும், தர்மங்கள் அதை காத்து நிற்கும், தர்மங்கள் அதை காத்து நிற்கும். தர்மம் செய், நாலு பேருக்கு சோறு போடு. ஆனால் நாலு பேருக்கு சோறு போட முடியல, ஆனால் நாலு நாய்க்கு பிஸ்கட்டை வாங்கி போடுப்பா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு. தர்மங்கள் ஜெயிக்கும். தர்மம் ஒருபோதும் வந்து உன்னை வந்து என்ன பண்ணாது, ஆ? உனக்கு தீங்கு என்ன தீங்கு வந்தாலும் அது தடுத்து நிற்கும் தர்மம். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை மட்டும் காக்கிறது இல்லை, தக்க சமயத்தில் உயிர் கூட காக்கும். அதனால இந்த பாடல்கள் நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். வந்து நாலு காலும் இல்லை, ஆமாம் வாலும் இல்லை, நிறைய மிருகங்கள் ஊருக்குள்ளார இருக்குது. அப்புறம் காட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய மிருகங்கள் இந்த நாட்டில் இருக்கிற நாதாரிங்களை காட்டிலும் எவ்வளவோ தேவலை அந்த மாதிரி. அப்புறம் அன்னை மடியில் குழந்தை வந்து அதே ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே மழை மொழியில் பேசிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அது குழந்தை. கொஞ்சம் அப்படி வளர்ந்து வந்து பெருசாகிடுச்சுன்னு வச்சுக்கேன், அது அவ்வளோதான் கேவலம், அது வேஸ்ட்டு, அது அதை அதை வேஸ்ட்டு அப்படின்ட்டு நாங்கள் அங்கே வந்து சோறு போட்டிருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம். பாவம் யார் யாரோ பாவத்தெல்லாம் யார் யாரோ சுமக்க வேண்டியது இருக்கும். வேறு வழியில் சுமந்து தான் ஆகணும்னா சுமந்து தான் ஆகணும். அந்த குற்றவாளியை, அந்த குற்றக்காரர்களை, அந்த தவறானவர்களை பிடித்து கொடுக்கும் வரை சட்டம் வந்து நம்மளை தண்டிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். நம்ம தான் உஷாராக அதுக்கு தேவையான சாட்சிகள் என்ன, எங்கே இருக்கிறது அந்த சாட்சி தேடி கீடி பிடிச்சி கிடிச்சி அதுலேருந்து வெளியே வரத்துக்கு நாம தான் முயற்சி செய்யணும். அதை பற்றி தான் அவர் அங்கே சொல்கிறார். அதே மாதிரி உண்மை என்பது வந்து என்னது, பொய் என்பது சும்மா ஒரு ஒரு அப்படி அப்படிதான் அதுக்குள்ளே அது மாட்டிக்கும். ஆனால் உண்மை என்பது பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, உண்மை என்பது ஊமையாகவே கொஞ்சம் காலம்தான் இருக்கும். உண்மை என்பது ஊமையாக கொஞ்சம் காலம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது வேலையை அது காட்டிடும். என்னது அப்புறம் கற்புக்கு இலக்கணம் வந்து எப்பவுமே வை வகுக்கும். கற்பு கற்பு என்பது ரொம்ப முக்கியம். அதுக்கு இலக்கணமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறார். அப்புறம் எல்லாத்துக்குமே தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது. எல்லாம் வந்து நீங்கள் சும்மா ஆட்டம்லாம் பாட்டம் கேட்டெல்லாம் தீர்ப்பு கண்டிப்பாக ஒன்று இருக்குது. ஆனால் அதே மாதிரி தர்மங்கள் வந்து என்ன பண்ணுனாக்க அது வந்து காத்து நிற்கும். தர்மங்கள் வந்து கண்ணை காத்து நிற்கும். தர்மம் தலை காக்கும். இந்த பாடல் வரிகள் உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பானவர்களே, ஆமாம், தாத்தா வந்து நான் ஏதாவது கடுமையாக பேசுறதா நினச்சிட்டா நீங்கள் நினச்சிங்க. நான் யதார்த்தமானவன், யதார்த்தமான உண்மைகளை சொல்கிறேன். தலைவருடைய பாடல் அற்புதமான பாடல். பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.